தற்போதைய அண்மை செய்தியாக, இலங்கை அகதியாக தமிழ்நாடு வந்த தம்பதியருக்கு பிறந்த பெண்ணுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவது குறித்து பரிசீலிக்க ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஒன்றிய அரசு முடிவெடுக்கும் வரை மனுதாரர் இந்தியாவை விட்டு வெளியேற்றக்கூடாது என்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அகதியாக வந்த தன் பெற்றோருக்கு முறையான ஆவணங்கள் இல்லை என கூறி தனக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டிருப்பதாக கோவையைச் சேர்ந்த ரம்யா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்நிலையில் இலங்கை அகதியாக தமிழ்நாடு வந்த தம்பதியருக்கு பிறந்த பெண்ணுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவது குறித்து பரிசீலிக்க ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஒன்றிய அரசு முடிவெடுக்கும் வரை மனுதாரர் இந்தியாவை விட்டு வெளியேற்றக்கூடாது என்று ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ராம்ஜி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு உள்நாட்டு போர் காரணமாக சரவணமுத்து தமிழ்ச்செல்வி ஆகிய தம்பதியருக்கு இலங்கையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்தார்கள். பின் வெளிநாட்டவருக்கான மண்டல பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கோவையில பல ஆண்டுகளாக தங்கியுள்ளார்கள். இந்த நிலையில கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கோவையில அந்த தம்பதியருக்கு ரம்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை கோவையிலே பள்ளி படிப்பை முடித்து கோவை செந்துறை திருமணம் சேர்ந்தவரை திருமணம் செய்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக கோவையிலே வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில இந்தியாவில தொடர்ந்து தங்கியிருக்க பதிவை புதுப்பிக்க அணுகிய போது சரவணமுத்து தமிழ்ச்செல்வி தம்பதியரின் பதிவை புதுப்பிக்க மறுத்ததுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலைக்கு பிறகு பிறந்தவர் இந்தியாவில் பிறந்தவர் என்ற அடிப்படையில மட்டும் இந்திய குடியுரிமை கேட்க முடியாது என கூறி ரம்யாவின் இந்தியா பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க மத்திய அரசு உத்தரவிடப்பட்டது. இதனிடையே இந்தியா குடியுரிமை கோரி ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்த விண்ணப்பத்தை ஒன்றிய அரசு நிராகரிப்பதாக ரம்யா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணை வந்தபோது இந்த மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் இளங்கோவன் ஆஜராகி மனுதாரர் தரப்புல தன்னுடைய அவங்களுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்தார்கள். பின்னர் இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி இந்த வழக்குல தீர்ப்பளித்தவையில மனுதாரர் இலங்கைக்கு சென்று ஆவணங்களை பெற்று இந்தியாவுக்கு வரும்படி கூறுவது தேவையில்லை என்றும், இந்தியாவிலே பிறந்து இந்தியரை மணந்து முப்பத்தி ஏழு வருடமாக வாழ்ந்து வருவதை கருத்தில் கொண்டு ஆன்லைன் மூலம் குடியுரிமை கோரி அவர் விண்ணப்பம் அளித்த மனுதாரரை அனுமதிக்க வேண்டும் என ஒன்றிய உள்துறைக்கு நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்கள். மேலும் அந்த விண்ணப்பம் மீது சட்டப்படி பரிசீலிக்க வேண்டும் என்றும், அந்த விண்ணப்பத்தின் மீது ஒன்றிய அரசு முடிவெடுக்கும் வரை இந்தியாவிலிருந்து மனுதாரரை வெளியேற்றக்கூடாது என ஒன்றிய அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்காங்க. ஒரு சொல்லி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.